சுழல் காற்று, வோர்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு சுழல் காற்று அடிக்குது. ஒரு சுழல் காற்று மண்டலத்துக்குள்ளே வர்றீங்க, ஓன்னு சுழல் அடிக்குது. சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் இழுத்து கொண்டாந்து நடுவில் விட்டுருது அது இல்லையா? எல்லாம் நடுவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அது மாதிரி தான் வாழ்க்கை பாருங்கள். உங்களுடைய திருமணம் என்கிறது உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதியும் பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை மறந்து விடக்கூடாது. திருமணம் சரியில்லைன்னா எல்லாம் சரியில்லாமல் போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் அல்லது திருமணமானவர்கள் தங்களுக்கிடையே இருக்கிற உறவு ரொம்ப முக்கியம்னு நீ கவனம் செலுத்தாமல் விட்டுட்டா என்னாகும்? இது வீக் ஆயிடுச்சுன்னா, எது வீக் ஆயிடுச்சுன்னா, உங்கள் திருமண உறவு வீக் ஆயிடுச்சுன்னா, மனைவியோடு இருக்கிற உறவு வீக் ஆயிடுச்சுன்னா மற்ற எல்லாமே பாதிக்கப்பட்டு விடும். ஏன்னா எல்லாம் இதுதான் சென்டர். இங்கே வீக் ஆயிடுச்சுன்னா சிலர் நினைக்கிறாங்க எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க, கம்பெனியில் நான் தான் நம்பர் 1, சேல்ஸில் நான் தான் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு அவார்டு கொடுத்தாங்களாக்கும், நான் ஓயாமல் உழைக்கிறேனாக்கும், இரவும் பகலும் வேலை செய்கிறேனாக்கும், என்ன சம்பாதிக்கிறேன்னு தெரியுமா, எவ்வளோ இன்க்ரிமெண்ட் கொடுத்துருக்குறாங்க தெரியுமா அப்படின்றத ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறோம். நல்லது, அதான் சம்பாதிங்க, ஒன்றும் வேணான்னு சொல்லல. எல்லாம் நல்லா இருக்குதுங்க, எல்லா இடத்துலையும் நல்ல பேர் வாங்கியிருக்கிறேன் அப்படின்வாங்க சிலர். ஆனால் வீட்டில் தான் எல்லாம் சரியில்லை, மீதியெல்லாம் நல்லா இருக்குது, வேலை நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, வீட்டில் சரியில்லை. வீட்டில் சரியில்லைன்னா என்ன ஆகும்னா நாளடைவில் எல்லாமே பாதிக்கப்படும். ஒருத்தன் போய் வெளியில் போய் வேலை செஞ்சு ரொம்ப போட்டியும் பொறாமையும் நிறைஞ்ச உலகம், இதில் போய் மல்லு கொடுத்து வேலை செஞ்சு எல்லாம் பண்ணி தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும்னு எல்லாம் பண்ணுறான். அங்கே எத்தனை விரோதிகள், எத்தனை சத்துருக்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு அங்கே எல்லாம் வெளியே போனாலே எல்லாம் இவனை பார்த்து சுடுற மாதிரி இருக்குது. போய் வீடு வந்து ஒரு தஞ்சம் புகுற இடம் மாதிரி இருக்கணும். வீடு வந்து சேஃபான ஒரு இடமா, அங்கே வந்தால் நிம்மதியாக இருக்கக்கூடிய இடமா அப்படி இருக்கணும். வெளியே போனால் போராட்டமாக இருக்குது. உள்ளே வந்தால் அவன் இளைப்பாறுதல் எதிர்பார்க்குறான், நல்ல அமைதியை எதிர்பார்க்குறான். வீட்டுக்குள்ளே வர்றான், அவனுங்கெல்லாம் துப்பாக்கி எடுத்துட்டு பின்னால் வரான், இவன் உள்ளே ஓடியாந்தா உள்ள மனைவி 2 குழல் துப்பாக்கி, ரெட்டை குழல் துப்பாக்கி வச்சு நின்றுக்கிறான். போட்டு தள்ள போகிறாப்போ பட பட படப்படன்னு வெடிக்குது. உள்ளே வரும்போதே சத்தம் கேட்குது, துப்பாக்கி சூடு. எப்படி இருக்கும்? உள்ளே போகிறதா வெளியே போகிறதான்னு தெரியாமல் என்ன ஆகும் பாருங்க. அதாவது மேரேஜ் தான் சென்டர் ஆஃப் லைஃப் மாதிரி ஆயிடுது. அதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. ஊழியக்காரர்கள் கூட கர்த்தர் என்ன சொல்லிட்டாரு, பவுல் மூலமாக அதையும் சொல்கிறாரு பாருங்க, குடும்பத்தை சரியாக கவனிக்க தெரியாதவன் ஊழியம் செய்யாதன்ட்டார்.